இதுல என்னன்னா டவுட்டு இதெல்லாம் எங்க தலைவர் சீமன் தான எங்க சீமா சீமான் தான் எந்த இளைஞர்கள் எல்லா பள்ளி மாணவர்கள் யாரை கேட்டாலும் எல்லாருமே சீமான் தான் சொல்றாங்க என்ன காரணமா இருக்கும் ஏன்னா ஏழைப்படுற கஷ்ட படுற பசங்களுக்கெல்லாம் நல்லா உதவி செய்யறாரு அது இல்லாமல் நல்லா தமிழுக்காக போறாரு நல்லா சிறந்த நான் அவரு எங்களுக்கு தெரிஞ்சு அதே வார்த்தையில இன்னைக்கு தமிழ்நாட்டில் மக்களுக்கான ஒரு உழைப்பாளன் சீமான் அண்ணன் தான் வேற யாரும் கிடையாது அப்புண்ண ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னா இந்த காலத்தில் வந்து கஷ்டப்பட்டு அவங்க தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற இந்த இடத்துல நம்மளால் முடிஞ்சதை செஞ்சுட்டு இருக்கிற ஒரேன்னா நம்ம சீமானன் தான் அவங்கள பத்தி தெரிஞ்சாம இருந்தா அது ரொம்ப ரொம்ப இப்போ வந்து வரக்கூடிய தேர்தலில் வந்து இளைஞர்கள் ஓட்டெல்லாம் யாருக்கு போகும்னு நினைக்கிறீங்க சொல்ல சீமான் சீமான் தான் சீமான் சீமானந்தான் கண்டிப்பான நன்றி நன்றிண்ணா நன்றி நன்றி இதுவரைக்கும் எனக்கு அரசியலுங்கிறதே வந்து பொது பொதுவாக சொல்லப்போனால் அரசியல்கிறது இது வரைக்கும் பிடிக்க பிடிக்காது நான் முத முதலாக வந்து அரசியல் அப்படின்னு சொல்லி என்னோட பயணத்தை ஆரம்பிச்சுக்க வந்து இதுக்கு முன்னாடி நம்ம அண்ணன் பிரபாகரன் வந்து நான் என்னோட உயிர் அண்ணன் அதுக்கு பிறகு அவரோட தலைமையை ஏற்று நம்ம அண்ணன் சீமானன் நடத்துகிற வழிநடத்தி கொண்டு போகிறத தமிழ் தேசியத்துக்காக நான் வந்து ரொம்ப என்னோட பங்களிப்பை செய்ய விருப்பப்படுறேன் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மண்ணுக்கும் மக்களுக்குமான அனைத்து உயிர்களுக்குமான அரசியலுக்கான ஒரே தலைவன் அரசியல் ஆசான் அப்படின்னு சொல்லி சொல்ல போனால் அண்ணன் சீமான் ஒருத்தர் தான் அவருக்கு மட்டுமே என்னோடய வாக்கு என்னை சார்ந்த அனைத்து பேரையுமே இதுக்கான முழு கலப்பணி செய்கிறதுக்கு என்னால் முடிவை பாராடுவேன்